பயிற்சி நம்ம எடுத்திருக்கோம். அதனால் பெரிய ஒரு தவம்னு சொல்கிறாங்க. ஏதாவது வந்து மனிதனாக பிறக்கிறதுக்கு ஆயிரம் பிறவி வந்தால் மனுஷனாக பிறக்க முடியுமா? அதில் ஒரு எட்நூறாவது பிறப்பில் அந்த குண்டலி யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த எட்நூறாவது அது ஒரு உபநிஷத்து சொல்கிறது. ஒரு எட்நூறாவது பிறப்பில் கிடைக்கக்கூடிய அந்த குண்டலி யோகம் அப்படிங்கிறது நீங்கள் முறையாக பயிற்சி பண்ணிங்கன்னா அந்த உடல் கொண்ட ஆயிலேயே உங்களுக்கு அடுத்த பிறப்பெல்லாம் உய்ய முடியும். இதில் தவறுதலாக இந்த சூசைட் அட்டம்ப்ட்டு, எதிர்பாராத விதத்தில் மரண மரணம் அடைகிறாங்க, இந்த மாதிரிலாம் மறுபடியும் மனுஷன் தான் பிறக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்த பிறகு உய்ய முடியுமா? அவங்க அதை கரெக்டாக பின்பற்றி போனால் மட்டும்தானா. ஆனால் கிடைக்கும் கையில், ஆனால் விட்டுருவோம். எங்கன்னா அதுதான் புலன்பத்தில் நம்ம விட்டுறது. ஏன்னா அது கிருஷ்ணங்கிட்ட கேட்குறார் கீதையில், அதாவது வந்து ஆன்மீகம் வந்து போயிடுறாங்க வெளியே ஒரு சாரார், ஒரு சாரார் அதிலே இருந்து பாதியிலே இறந்துடுறாங்க ஒரு சாரார், ஒரு சிலர் வந்துட்டு அதிலே வந்து முக்தி அடைகிறாங்க. மூணு பேரோட நிலை என்ன அப்படின்னு கேட்குறாரு. வந்து போயிடறாங்க பாருங்க, அவங்க இந்த பிறவில அது அடுத்த பிறவில அது மூ அதுலேருந்து மூணாவது பிறப்புக்குள்ள மறுபடியும் உள்ளே வருவாங்களாம். அந்த ஆத்மா எங்கே பழக்கப்பட்டிருக்கோ அந்த ஆத்மா உள்ளே வருமா மறுபடியும். அதில் ரெண்டாவது அது அதில் உள்ளே வரும்போது அது அடுத்த ஸ்டேஜ் வந்துடும். அது அதே அடுத்த ஸ்டேஜில் வரும்போது பாதியிலே வந்து இறந்துடுறாங்க, துர்மரணம் நடக்குது இல்லையா, அதுக்கு அடுத்த பிறப்பே அவங்களுக்கு உய்வு. அதே அதிலே வந்து உயர்வு அடைகிறாங்க பாருங்க, அப்போ அந்த பிறவில அவங்க உயர்வு. அது யாராருன்னா நம்ம நம்ம பா நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம பார்த்த மாதிரியே சொல்லலாம். வள்ளலார், ராமலிங்க வள்ளலார், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், நம்ம கிட்டத்தட்ட இந்த நூற்றாண்டு போன நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க தான் இவங்கெல்லாம். இப்போ நமக்கு அந்தளவுக்கு ஒரு உயர்வான ஒரு விஷயம். இதில் விவேகானந்தர் கர்மயோகத்தில் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, நான் படித்த கதைகளில் ராமாயண மகாபாரதமெல்லாம் அருமையான கதை எதுவும் கிடையாது. நம்ம சொல்லுவாங்க, என்னப்பா ராமாயண மகா கதைன்ட்டாங்க, நடந்த விஷயம் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அவர் ஞானியாக சொல்கிறார், கதை தான் அப்படிங்கிறார். ஏன் அது கதை அப்படின்னா, மனிதனை நெறிமுறைப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த அறிவாளி எழுதி வச்ச பட படைத்து வைத்த படைப்பாது. ஆனால் அந்த இடத்துல நம்ம ப்ரூஃபை பார்க்குறோம் இல்லையா அப்படின்னா, ஒரு காலத்தில் நம்ம தாத்தா தாத்தாக்கு வந்து ஊரில் இருந்திருப்பாங்க. அந்த ஊருக்கு நம்ம போவோம். அந்த ஊருக்கு போனோம்னு என்ன சொல்லுவாங்கப்பா, உங்கள் தாத்தா வந்து இங்கே சின்ன கோயில் கட்டணும்னு நினச்சாருப்பா, அவரால் கட்ட முடியல, நீ வசதியாக இருக்கல, நீ தான் கட்டேன்பா அப்படி இவன் கட்டிட்டு போயிடுவான். இவன் ரெண்டு தலைமுறை தலைமுறைன்னு உங்கள் தாத்தா கட்டின கோயில் அப்படிம்பாங்க. எந்த தாத்தா கட்டின கோயில்? ரெண்டு தலைமுறை மட்டும் தான் கட்டியிருப்பார் இவர். அவர் உங்கள் தாத்தானோன்னு பத்து தலைமுறைக்கு நினச்சிடுவார். அப்போது பழசாயிடுச்சா இல்லையா அந்த இடத்துல? அந்த மாதிரி வளர்ந்தது தான் அதெல்லாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வளர்ந்து வரும்போது, ஆனால் மனிதன் நெறிமுறைப்படுத்துகிற நல்ல விஷயம் தானே, அதனால் அது உண்மை அப்படின்னு நம்பி நம்ம வந்துடுறது தான் அது நம்ம நடந்ததாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இதில் அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்னன்னா, விவேகானந்தர் நான் படித்த கதைகளில் அருமையான கதை ராமாயண மகாபாரதம். அதில் ராமாயணத்தில் சீதையோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற படைத்த அந்த கதையில். அதே மாதிரி நான் கேள்விப்பட்ட மனிதர்களில் புத்தனை போல் நல்ல மனிதன் உலகத்தில் இல்லை அப்படின்னா.
புத்தர் வந்து அவர் வாழ்ந்த காலத்துல இருந்தவர். அவர் ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர் புத்தர். அவர்கிட்ட அவருடைய டிரான்சாக்ஷன் இல்லை. இப்போ நமக்கு முன்னே இரநூறு வருஷம் அப்படின்னும் போது நம்ம வள்ளலாரை சொல்கிறோம், ராமலிங்க பரமஹம்சரை சொல்கிறோம், வள்ளலார் ராமலிங்க பரமஹம்சர், ரமண மகர்ஷி சொல்கிறோம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறோம், விவேகானந்தர் சொல்கிறோம் இல்லையா? ரெண்டு அதாவது ஆயிரத்தி எட்நூறு காலத்தில் வாழ்ந்தவங்க தான். புத்தர்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து எழுநூறு காலத்தில் வாழ்ந்தவங்க இல்லை, மாறு அதுக்கு முன்னே இருக்கா? கிமு அது அது சொல். ஆனால் அது குறிப்பிடுறது வந்து அந்த மாதிரி மனிதன் அப்படின்னு சொல்கிறார் அவர். இல்லை, அப்படி இருக்கலாம், அப்படி வருது. அதில் ரொம்ப பழசாக வருது. ஆனால் அதில் குறிப்பிட்ட, அதாவது இந்த புஸ்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்ற கர்மயோக புக்கில். அப்போது அதெல்லாம் நல்ல நெறிமுறைப்படுத்துறதுனால வேண்டி அவங்க எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் மகரிஷியை நமக்கு நெறிமுறைப்படுத்தியிருக்கார். விவேகானந்தரே ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கார், தென்னாட்டில் ஒரு ஞானி தோடுவார் தோன்றுவார், அவர் பல ஆசிரியர்களை உருவாக்குவார், அந்த சத்சங்கம் உலகத்தை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ நான் அதுபடி பார்த்தா நம்ம மகரிஷி தான் அது பண்ணியிருக்காரு. இதை வந்து மகரிஷி ஒரு இடத்துல பேசியிருக்கார், இந்த புக்கில் இருக்குது சொல்லியிருக்காங்க அப்படி மகரிஷி ஒரு ஸ்பீச் ஒரு ஸ்பீச்சில் வரும். இப்போ நாம் அந்த ஸ்டேஜில் நாம் இருக்கிறோம் அப்படின்னும் போது நாம் எப்படி நம்மளை உயர்த்தி கொள்ளணும்? அதுதான் அத்தை வரி மகரிஷி சொல்ல பாரு, உய்ய நினைப்போரெல்லாம் உன் வழியை பின்பற்ற, மெய்யுணர்வினும் மேலாம் பதமடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா செய்ய உள்ள கடமை என்ன, செய்ய உள்ள கடமை என்ன, சிறப்பாய் இல்லற மாற்று அப்படிங்கிறார். இப்போ மெய்யுணர்வு உணர்ந்துட்டேன், நான் இறைவனை உணர்ந்துட்டேன், நான் சாமியாரை போகிறேன்னு போகிற மார்க்கம் கிடையாது இது அப்படிங்கிறார். சாமியாரை போகிறேன்னு போகக்கூடாது இல்லை. ஏன் சாமியாரை போகக்கூடாது? ஏன்னா இல்லறன்னு உனக்கு ஒரு விஷயம் இருக்குது, இதுலேருந்து மாறி வந்தால் தான் நல்ல அறம் கிடைக்கும். இல்லறத்துலேருந்து மாறினா தான் நல்ல அறம் கிடைக்கும். நல்ல அறம்னு என்னங்க? எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த ஒழுக்கம் கடமை ஈகை செய்யறது. அதாவது வந்து வள்ளுவர் சொல்றார், பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று அப்படிங்கிறார் வள்ளுவர். பொய்யாமை பொய் எதுவுமே செய்யாமல் நான் செஞ்சேன் செஞ்சேன்னு பொய் சொல்லி தெரியுறாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். சின்னதாக செஞ்சுட்டு பெருசாக சொல்கிறது, செய்ய போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் இருக்காது. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்றுன்றார். அதான் மகிழ்ச்சி சேர்ந்து பாருங்க, நான் மெய்யுணர்வு மேலாம் பதமடைந்து ஐயுணர்வு சீரமைத்து அறம் கண்டு அருள் செல்வா செய்ய உள்ள கடமை என்ன அப்படிங்கிறார். செய்ய உள்ள கடமை என்ன? நீ வந்த மனுஷனாக வந்தது கடமை என்ன? மனுஷன் வந்து கடமை இந்த இந்த பிறப்பை இந்த கர்மத்தை ஒழி ஒழித்து கொண்டு நிர்மூலம் தான் கடமையாக வந்திருக்க. செய்ய உள்ள கடமை என்ன? சிறப்பாக இல்லற இல்லற மாற்று அப்படிங்கிறார். சிறப்பாக இல்லற மாற்றுறதுன்னா சாம்சார பந்தம் கஷ்டமா, சாமியார் பந்தம் கஷ்டமானா சம்சார பந்தம் தான் கஷ்டமா? இதை நீ கடந்துட்டு வந்துட்டேன்னா சாமியார் ஆன மாதிரி தான். சாமியார் ஆன மாதிரினா என்ன அர்த்தம்? எதுலேயும் பற்று இல்லாமல் நீங்கள் போகிறது தான்.
நம்ம இது பண்ணுறோம் இல்லையா, உடல்நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம். மெய்ஞானம்னா என்ன? அர்ஜுனா கிருஷ்ணர் சொல்றார், எல்லாம் உன்னதுன்னு கற்றுக்கோ, எதுவுமே என்னது இல்லைன்னு விடு, அதுதான் மெய்ஞானம். கற்றுக்கினதுக்கப்புறம் எல்லாம் உள்ளே இருக்கும்ல, அது எப்படி விட்டுற முடியும் அப்படிங்கிறார் அவர். கற்றுக்கினதெல்லாம் உள்ளே இருக்கும்ல, அது எப்படி விட்டுற முடியும்னாரு. அது உன்னதுன்னு நீ கற்றுக்கலையே, அது நீ இங்கே இருக்கிற வரைக்கும் உபயோகப்படுத்துறதுக்காக தான் உனக்கு. இப்போ இங்கேருந்து நீ வெளியே போயிட்ட, துரியாதத்தில் இங்கேருந்து வெளியே போயிடுறோம், அப்போ அது உண்டா? இல்லைங்கிறாரு. அது உண்டு கிடையாது. துரியாதத்தை நம்ம மகரிஷியை விளக்கமாக கொண்டு போயிருக்காரு வெளியே. ஆனால் அப்போவே துரியாதத்தை ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் வாசி கிடைச்சதுனால அவங்க வெளியே போயிட்டாங்க. எது ஜீவசமாதியாக போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடம்பு உடல் மனம் மட்டும் மனம் அறிவை கொண்டு வெளியே எடுத்துகிட்டு போயிடுறது. அந்த அந்த உடலில் உயிர் இருக்குது, இந்த உயிர் கெட்டு போகாமல் இருக்கா இல்லையா? இந்த உடலில் அந்த உயிர் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும், மீதி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வெளியே போயிடும். இந்த உயிர் ஆற்றல் தான் சக்திகளை வரைக்கும் அந்த மனம் தள்ளிட்டு போயிட்டு சேவகத்தை நிப்பாட்டுறது. அந்த மகரிஷியா சொல்கிறாங்க, autonomous nervous system, automatic nervous system, autonomous nervous system, universal wave system அப்படிங்கிறார் மகரிஷி. யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தர்கள் முறைப்படி அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு இந்த உடம்புல. Autonomous nervous automatic nervous system தான் ரெண்டரை லட்சம் நாடி நரம்பு தான். யூனிவர்சல் வேவ் சிஸ்டத்தில் மூன்றரை லட்சம் நாடிகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அழகாக உடம்பு உடம்புலேருந்து எல்லா பொருளும் வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த மூன்றரை லட்சம் நாடி உபயோகப்படுதான். நாடியும் நரம்பும், நரம்பு இருக்காது, நாடி மட்டும்தான் வரும் அதில். அப்போது அவ்வளோ நுணுக்கமாக நாம் நம்மளை கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி தான் குண்டலினி யோகம். அப்போ எவ்வளோ பெரிய யோகம் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். புத்தர் உட்காந்து தியானம் பண்ணார்னா இருபத்தைந்து மைல் வரைக்கும் ஒரு உயிர் இன்னொரு உயிரை கொல்லாது. விவேகானந்தர் உட்காந்துன்னா அஞ்சு மைல், அரவிந்தர் உட்காந்தா முப்பது மைலா. அது நான் இந்த சமயமாக கேள்விப்பட்டது தான். அப்போ அந்த ஒரு ஒரு உயர்வான தவம் நம்ம பண்ணும்போது இப்போ எந்த அளவுக்கு உயர்ந்து நாம் இருக்கிறோம், நாம் உயர்ந்து கொள்கிறோமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதில் நாம் உயர்ந்து கொள்கிறோமான்றதான் கேள்வி. ஆனால் நம்ம உயர்ந்து கொள்ள முடியும், அதுபடி நம்ம போனோம்னா ஒரு உரு சிந்தித்து தானே. அப்போ உய்ய நினைப்போரெல்லாம் உன் வழியே பின்பற்றான்றார் மகரிஷி. உய்ய நினைப்போரெல்லாம் உன் வழியே பின்பற்ற அப்படின்னா, நான் நல்ல ஒரு மார்க்கம் தெரிஞ்சுக்கணும்னு கற்றுக்கணும்னு எவன் விரும்புகிறானோ உன்னை பார்த்த மாத்திரத்தில் அவன் மாறணும், உன்னை கேள்விப்பட்ட மாத்திரத்தில் அவன் மாறணும். அதை ஒரு சில ஞானிகள் போனால் கூட போயிடுமா இல்லையா? எவ்வளோ பேர் இருந்தாலும் நம்ம இதுக்கு முன்னே ஒரு ஒரு சத்சங்கத்தில் இருந்திருப்போம். இப்போ மகரிஷி ஒரு சொல்கிற சொன்ன சப்ஜெக்ட் நம்ம பிடிச்சோம், நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு சப்ஜெக்ட் வரும் இல்லையா? ஏன் அவர் அவர் தான் வர சொன்னார் அவங்கள? இல்லையே, நம்ம தானே உள்ளே வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா நமக்கு இது இன்னும் தெளிவாக இருக்குது.
ஒவ்வொரு ஸ்டெப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ஞானிகள் சொன்ன தெளிவாக இருக்கும் தெளிவாக இருக்கும் வந்துட்டாங்க. முதல்ல பதஞ்சலி முனிவர் சொல்லும் போது ஒரு தெளிவு அங்கே இருந்திருக்கு, அவங்க போயிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து சாரார் என்ன பண்ணாங்க, அகத்தியர் சொல்கிறது நல்லா இருக்குன்னு அகத்தியர் பக்கம், கோரக்கர் சொல்கிறாருன்னு கோரக்கர் பக்கம் இல்லையா, மச்சமுனி சொல்கிறாரு மச்சமுனி பக்கம் வராங்க. ஏன் அப்படி மாறுறாங்கன்னா அவங்கவுங்களுக்கு அதாவது தெளிவு கிடைக்கும் போது அந்த நிலை உயர்வு வந்துடுதா இல்லையா? அந்த உயர்வுக்காக தான் மகரிஷியார் நம்மளை இந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போடுங்க. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் எழுதும் போதும் ஒவ்வொரு வாட்டி நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் உடனே மாற முடியாது. ஏன்னா மகரிஷியா பயிற்சியெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக மாற்றும். உங்களை ஒரே நாளில் மாறிடாது. தொடர்ந்து பயிற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக வாழ்வில் உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் இல்லை, வாழ்க்கை வந்து இங்கே பொருளாதாரம் இருந்தால் போயிடும், கையில் ஏதாவது பொருள் இருந்தால் போதும், ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தால் போதும், வாழ்க்கையில் உயர்ந்துடலாம். வாழ்வில் உயரத்துக்கு உன்னோட கர்மத்தை நீ தொடச்சா மட்டும்தான் உண்டு, உன் பசிக்கு நீ சாப்பிட்ற மாதிரி. அப்போ அதுக்கு நான் பயிற்சிகள்னா தான் தொடர்ந்து நாம் மகர்ஷியை பயிற்சி செய்யும்போது வாழ்வோம் வளமுடன் வாழும் நாள் வரைன்னு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். அடுத்து சிற்றுரையை அடுத்து நம்ம ச தான் முடிச்சதுக்கப்புறம் பண்ணுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.